அப்துல் கலாம் சுழற்கோப்பைக்கான NIFT Tea பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் திருப்பூர் முதலிப்பாளையம் நிப்ட்-டீ கல்லூரி மைதானத்தில் நடைபெறுகிறது. தினமலர் நாளிதழ் மற்றும் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் இணைந்து போட்டிகளை நடத்துகின்றனர். திருப்பூர், கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த 20 பின்னலாடை உற்பத்தி நிறுவன கிரிக்கெட் அணிகள் களத்தில் உள்ளன. 15 ஓவர்களுடன் லீக் முறையில் போட்டி நடத்தப்படுகிறது. இன்றைய போட்டியில் CR கார்மென்ஸ் டைகர் அணியும் ஷாஹி எக்ஸ்போர்ட் அணியும் மோதினர். டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஷாஹி எக்ஸ்போர்ட் அணி 15 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 73 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக சுப்பிரமணியம் 31 பந்துகளில் 21 ரன்கள் எடுத்தார். இரண்டாவதாக ஆடிய CR கார்மென்ஸ் டைகர் அணி 15 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 76 ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக சதீஷ் 28 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதைத் தொடர்ந்து 3 ரன்கள் வித்தியாசத்தில் CR கார்மென்ஸ் டைகர் அணி த்ரில் வெற்றி பெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.